நாங்கள் இன்றைக்கு ஜீவனை பற்றி சிந்திக்க போகின்றோம். மிகவும் முக்கியம். ஏன் எப்படி இந்த உடம்புக்குள்ளே இந்த ஜீவசக்தி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்தால்தான் நாங்கள் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்து ஜீவனை மேலேற்ற முடியும். அனித்திய ஜீவனை நித்திய ஜீவனாக பக்குவம் அடைய வைக்க முடியும். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நாங்கள் சிந்திக்க வேண்டும். அது இல்லாமல் புறத்தளவிலே இருந்து வாசித்துக் கொண்டிருக்கின்றதுனாலே நாம் எந்த பலனையும் அடைய போவது கிடையாது. இதுவரையும் நடந்து வந்தது அதுதான். ஒழுக்கம் விழுப்பம் தருதலால் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம்தான் உயிரை மேம்பாடு அடைய வைக்கின்றது என்று வள்ளுவம் வள்ளுவம் கூட பேசுகின்றது. அப்ப நாங்கள் இந்த ஜீவனை நித்திய ஜீவனாக மாற்ற வேண்டியது ஒவ்வொரு மனித பிறவி எடுத்த ஆன்மாக்களினுடைய கடமையாக இருக்கின்றது. அப்ப அதை எப்படி நித்திய ஜீவனாக பக்குவமடைய வைக்கின்றது என்பதுதான் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினாலே நாங்கள் அடையக்கூடிய பலனாக இருக்க வேண்டும்.